சேமியா வச்சு இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கூடவே பச்சை பயிறு சேர்த்து செய்யும்போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதை அடிச்சுக்கிறதுக்கு எதாலையும் முடியாது. கடையில் நம்ம கேட்டால் கூட இந்த அளவுக்கு டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் கிடைக்காது. இதுக்காக நம்ம ஒரு ஒரு கப் அளவு பச்சை பயிறு எடுத்து ஊற போட்டு எடுத்துக்கிறோம். நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சாலும் சரி, அல்லது நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா பச்சை பயிறு நல்லா இந்த மாதிரி ஊறி கிடச்சிடும். இப்போது ஊற வச்ச பச்சை பயிறு ப்ரெஷர் குக்கரில் ஒரு கப் அளவு சேர்த்துக்கிறேன். கூடவே முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஊற வைக்காமல் பச்சை பயிரை கூட வேக வச்சுக்கலாம். அப்படி சேர்த்திங்கன்னா அரை கப் அளவு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, சின்னதாக ஒரு பட்டை, சின்னதாக ஒரு பிரியாணி இலை, இது எல்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கலாம். உப்பு நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். இப்போ ப்ரெஷர் குக்கரில் விசில் போட்டு விட்டுறலாங்க. இப்போது ஒரு கப் அளவு சேமியா எடுத்துக்கிறேன். எந்த சேமியா வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம இதுக்கு வறுத்த சேமியாவோ வறுக்காத சேமியாவோ எது வேணால் எடுத்துக்கலாம். வறுக்காத சேமியா எடுத்திங்கன்னா வறுக்கணும் அப்படிலாம் அவசியம் கிடையாது. இப்படியே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடியது அணில் சேமியா தான். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு சேமியாவை அப்படியே சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு கை வச்சு இதே போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போது இதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த மாவு மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் தண்ணியில் வந்துடும். தண்ணியை பார்த்தாவே தெரியுது பாருங்கள், நல்லா நிறம் மாறி போயிருக்கும். இந்த தண்ணி நமக்கு தேவை கிடையாது. தண்ணியை வடிகட்டி அப்படியே நம்ம கீழே ஊற்றிடலாம். இப்போது இந்த சேமியாவை மட்டும் அப்படியே வடித்து வச்சுக்கோங்க. இதில் இந்த சேமியா மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம எந்த அளவு சேமியா சேர்த்துருக்கிறோமோ அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்படி சேமியாவை கை வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை மூடி போட்டு விட்டுடலாம். ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய பச்சை பயிறு, நான் ஊற வச்ச பச்சை பயிறு சேர்த்துருக்கிறேன். இது நல்லா வெந்து வரதுக்கு ரெண்டு விசில் போதுமானதாக இருக்கும். ஊற வைக்காத பச்சை பயிறு சேர்த்திங்கன்னா தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும், விசிலும் எக்ஸ்ட்ரா ரெண்டு விசில் போட்டு எடுக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நமக்கு வெந்து கிடைச்சா போதும். நல்லா மசியணும் அப்படிலாம் அவசியம் கிடையாது. இதில் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பட்டை, அந்த பிரியாணி இலை, அது எல்லாத்தையும் நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ ஒரு பாத்திரம்னு எடுத்துக்கலாம். நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த பச்சை பயிறு எல்லாத்தையும் நம்ம அதில் அப்படியே கொட்டிக்கலாங்க. இது கொஞ்ச நேரத்துக்கு ஆறட்டும். அதில் தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, இது நம்ம கீழே எல்லாம் ஊற்றக்கூடாது, அப்படியே இதில் சேர்த்துக்கிறது தான் நல்லது. மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் அரைக்கப்பளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இதே போல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்கக்கூடாது. இதே போல் அரைச்சி மட்டும் எடுத்தால் போதும். துருவின மாதிரி கிடைக்கணும், அவ்வளவுதான். இதுக்கு பதிலாக நீங்கள் துருவின தேங்காயும் சேர்த்துக்கோங்க. துருவின தேங்காய் எடுக்கிறீங்கன்னா அரைக்கப்பளவு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய இந்த தேங்காய் எல்லாத்தையும் அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பச்சை பயிறு சேர்த்து செய்யும்போது செம்ம டேஸ்டியாக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம இந்த ஏலக்காயும் சேர்த்து அரைச்சிருக்கிறோம், நல்ல வாசனை கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் ஏலக்காய் சேர்த்து அரைக்கல, துருண தேங்காய் சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா ஏலக்காய் தூள் கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருக்கக்கூடிய சேமியா நல்லா சூப்பராக ஊறி இருக்கும். இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நம்ம இந்த மாதிரி போட்டு வச்சா போதும். ரொம்ப நேரம்லாம் போட்டு வைக்க தேவையில்லை.
அதில் இருக்கக்கூடிய தண்ணியை மட்டும் விட்டுட்டு அப்படியே வடிகட்டி இப்படி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையில் எடுத்துட்டு இந்த பிளேட்டில் இது கூட சேர்த்து விட்டுக்கோங்க. இது ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு கிடைக்கும் நமக்கு. அந்த தண்ணி நமக்கு தேவை கிடையாது. பச்சைப்பயிறு வேக வச்ச தண்ணியை நம்ம சேர்த்துக்கணும். அதே வேளையில் சேமியாவை ஊற வச்ச தண்ணி நம்ம பயன்படுத்த வேண்டாம். கொஞ்சமாக உலர்ந்த திராட்சை சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம எந்த நட்ஸஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம், அது நம்முடைய விருப்பம்தான். இது டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக நாட்டு சக்கரை அரை கப் அளவு சேர்த்துட்டு கை வச்சு இதே போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பச்சைப்பயிறு வேக வச்ச தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவு எக்ஸ்ட்ரா இதில் இருக்கும். அந்த தண்ணி நமக்கு கரெக்டாக இருக்கும். வேறு நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. கை வச்சு நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணி ஓடக்கூடாது, அதுலேருந்து தண்ணி வடிகிற மாதிரி இருக்கக்கூடாது. லைட்டாக ஒரு தண்ணி பிசு பிசுப்பு இருந்தாலும் பரவாயில்ல, கரெக்டான அளவில் இருக்கும். நல்ல வாசனைக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்கும்போது நல்ல வாசனையும் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். கை வச்சு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் கரண்டி வச்சு கூட மிக்ஸ் பண்ணலாங்க, தப்பு கிடையாது. இப்போ இந்த மாதிரி ஒரு பருவத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். அவ்வளவுதான், நம்ம வேலையே முடிஞ்சு போச்சு. டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். எப்போவுமே நம்ம இந்த சேமியாவை பார்த்த உடனே உப்புமா தான் செய்யணும்னு தோணும், அல்லது பாயாசம் செய்யணும்னு தோணும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி செய்வீங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம இந்த பச்சைப்பயிறு சேர்த்து செய்கிறதால அது ஒரு டேஸ்ட்டு எக்ஸ்ட்ரா நமக்கு கொடுக்கும், நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கவும் செய்யும். சும்மா பச்சைப்பயிரை வேக வச்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டு அப்படியே போட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ஒரு நாள் கூட அப்படியே அமுக்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம வாழை இலையை எடுத்துக்கலாம். வாழை இலையை முதல்ல தீயில லைட்டாக வாட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி லைட்டாக பிச்சுட்டு நம்ம இதுக்கு மேலே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடியதை அப்படியே எடுத்து வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி விட வேண்டியதாக. ரெண்டு சைடும் க்ளோஸ் பண்ணி விட்டோன்னா உள்ளே தண்ணி இறங்காமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக பிஞ்சு போனால் கூட பரவாயில்ல, அது வெளியெல்லாம் வராது. ஏன்னா தண்ணி மாதிரி இல்லை, கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம மிச்சம் இருக்கக்கூடிய மாவு எல்லாத்தையும் இதே போல் இலையில சுருட்டி நம்ம வச்சுக்கலாங்க. இதுக்கு நம்ம இட்லி பாத்திரத்தை பயன்படுத்தினாலும் சரி, அல்லது இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா அப்படியே தூக்கி இதை மேலே வச்சிடலாம். நீங்கள் இதை இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி வச்சு வேக வச்சாலும் ஓகே தான். இது வே நல்லா செட்டாகி வெந்து வரதுக்கு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். ஏன்னா நம்ம ஏற்கனவே ஊற வச்சு தான் சேர்த்துருக்குறோம். அதே மாதிரி நமக்கு பச்சை பயிறு ஏற்கனவே வெந்து போயிருக்கும். இது நல்லா வெந்து செட்டாகி வரணும், அவ்வளோதான். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வெளியே வச்சாச்சு. நல்லா சூடாக இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே சூப்பரான வாசனை வரும். பச்சை பயிறு வச்சு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட செஞ்சுக்கலாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தா கூட எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அல்லது நம்ம சாயங்காலம் ஒரு ஸ்நாக்ஸாக செய்யணும் அப்படின்னு நினச்சா கூட குழந்தைங்களுக்கெல்லாம் செட் ஆகுற மாதிரி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். எல்லோரும் விரும்பி சாப்பிடவும் செய்வாங்க. சேமியா வச்சு எப்போவுமே உப்புமா செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லோரும் எப்படி செஞ்சீங்கன்னு கேட்கவும் செய்வாங்க. அவ்வளோ சூப்பரான சுவை தரும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.